பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
லாபகரமான வெள்ளாடு வளர்ப்பு சிறப்பு தொடர்.
என்னவா இருக்கும்? ஒண்ணுமே புரியலையே. ஒருவேளை அப்படி இருக்குமோ? ச்சே ச்சே, இருக்காது. ஒருவேளை இப்படி இருக்குமோ? இருக்காது இருக்காது. பின்ன எப்படிதான் இருக்கும்?
என்ன மருதாணிக்கா, உனக்குள்ளே முணுமுணுத்துக்கிட்டு குட்டி போட்ட பூனை மாதிரி அங்கிட்டும் இங்கிட்டுமா போயிட்டு இருக்கீங்க?
முத்தழகு, வா வா, உன்னை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
என்ன பத்தியா? என்ன விஷயம்க்கா? ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா நானே வந்திருக்க போறேன்.
அது இருக்கட்டும். சரி, நாம ரெண்டு பேரு தான் ஒன்னா சுயமா தொழில் தொடங்கணும்னு முடிவு பண்ணோம். ஒன்னாவும் ஆரம்பிச்சோம்.
ஆமா, இப்ப அதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு?
அட இரு முத்தழகு, நாம வெள்ளாடுகளை வளர்க்கணும்னு ஒன்னாதான் முடிவு பண்ணி தேர்வு செஞ்சு வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் நீ எப்படி பண்ண அமைச்சியோ அதே மாதிரி தான் நானும் பண்ண அமைச்சேன்.
ஆமா மருதாணிக்கா, சரியதான் சொல்றீங்க. இப்போ இதுல உங்களுக்கு என்ன ஆச்சு?
அட முழுசா கேளு முத்தழகு. உன் பண்ணையில மட்டும் வெள்ளாட்டு குட்டிங்களோட உற்பத்தி அதிகரிச்சிருக்காமே. ஆனா என் பண்ணையில பாரு, நோய் தாக்கி கிடக்கு.
அக்கா, உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.
என்ன முத்தழகு அது?
வெள்ளாடுகளுக்கு நான் பசுந்தீவனங்களை தான் தீவனமா கொடுக்கறேன். அதனால தான் அதோட உற்பத்தி அதிகமாகி இப்ப எனக்கு நல்ல லாபம் கிடைச்சிருக்கு.
ஏன் முத்தழகு, இதை ஏன் என்கிட்ட சொல்லல?
அக்கா, எனக்கும் இத பத்தி தெரியாது. ஆனா என் மச்சான் தான் என்கிட்ட வந்து கொஞ்சம் தகவல்களை கேட்க வச்சாரு.
அப்படியா? என்ன தகவல் அது? எனக்கும் சொல்லு.
வெள்ளாட்டிற்கான பசுந்தீவனங்கள் பத்தி சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி உழவியல் துறை பேராசிரியர் முனைவர் VM Sankaran அவங்க தான் கருத்துக்களை சொல்லியிருந்தாங்க. என்கிட்ட அந்த பதிவு இருக்கு, வைக்கிறேன் கேளுங்கக்கா.
தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா வெள்ளாடுகளும் சரி செம்மறி ஆடுகளும் சரி ஒரு கிராம பொருளாதார வளர்ச்சியில் மிக பெரிய பங்கு வகிக்கிறது. அதுவும் இளைஞர்கள் மகளிர்களுக்கான சிறந்த சுய வேலைவாய்ப்பு திட்டமாக கூட இது அமைகிறது.
கிட்டத்தட்ட தமிழகம் வந்து 6வது இடத்துல உள்ளது வெள்ளாட்டினுடைய எண்ணிக்கையை பார்க்குறப்ப இந்தியாவில். இது இறைச்சிக்கும் பால் உற்பத்திக்கும் சரி, தோல், ரோமம் மற்றும் எரு எல்லாமே பயனுள்ளதாக இருக்குது. அதனால் இதை கூட ஏழைகளின் பசு இல்லைன்னா ஏழைகளின் ATM என்று கூட சொல்லலாம். ஆனால் இதனுடைய உற்பத்தி திறனை வந்து நம்ம அதிகமாக்கணும், நல்ல லாபம் பெறணும் அப்படின்னா இதற்கு தேவையான நல்ல சத்துள்ள பசுந்தீவனங்கள் மிக மிக இன்றியமையாதது. அதை பற்றி பார்க்குறப்ப பொதுவாக மேய்ச்சல் நிலத்தில் நம்பி தான் நம்ம வெள்ளாடுகளை வளர்க்குறோம். இந்த மாதிரி மேய்ச்சல் நிலங்களை மட்டும் நம்பி வளர்க்குறப்ப அதில் குறைவான சத்துக்கள் இருப்பதால் நல்ல சத்துள்ள புரத சத்தும் எரிசக்தியும் அதிகமாக கிடைக்காதனால அதனுடைய வளர்ச்சி வந்து எதிர்பார்த்த அளவு இருக்காது. ஏன்னா பொதுவாக வெள்ளாடுனுடைய உடல் எடையின் அடிப்படை பார்த்திங்கன்னா 5 முதல் 8% வரை உலர் தீவனம் கொடுக்கலாம் ஒரு வெள்ளாட்டுக்கு. அது மட்டும் இல்லை, அதனுடைய இன்னொன்று முக்கியமான என்னென்னா லிக்னின் மற்றும் செல்லுலோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நார்ச்சத்து பொருட்கள் இதெல்லாம் நன்கு செரிக்கக்கூடிய திறன் கொண்டது வெள்ளாடுகள். அதுபோல் அதிக நேரம் குடிநீர் வந்து குடிக்காமல் கூட அது செயல்படக்கூடிய தன்மை கொண்டது வெள்ளாடுகள். பொதுவாக 80% இலை தழைகளையும் சுமார் 20% புல் பூண்டுகளையும் அது சாப்பிட்டு வளரக்கூடிய தன்மை கொண்டது. பொதுவாக வெள்ளாடுகள் வந்து ஆங்கிலத்தில் ப்ரௌசின்னு சொல்லுவாங்க. பொதுவாக வெள்ளாடுகள் வந்து உயரமாக உள்ள மர இலைகளை தான் விரும்பி உண்ணும். ஏற்கனவே சொன்ன போல் அந்த டானின் அண்டு நச்சுப்பொருள் ஏதாவது இருந்தால் கூட இந்த வெள்ளாடு வந்து செரிமானத்தன்மை வந்து எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. ஸோ தீவன பராமரிப்பு முறைகள் அப்படின்னு வெள்ளாட்டில் பார்க்குறப்ப பொதுவாக மரங்கள் வந்து மிக மிக சிறந்தது. எந்த விதமான மரங்கள்னு பார்க்குறப்ப கருவேல மரம், வெள்வேலம், அரச மரம், ஆலமரம், வாகை, இலந்தை, கொடுக்காப்புளி, வேப்ப மரம், அகத்தி, பூவரச மரம், சூபாபுல், கிளைரிசிடியா இது போன்ற முக்கியமான மர இலைகளை பசுந்தீவனமாக உபயோகப்படுத்தலாம். அதுபோக பசுந்தீவன பயிர்கள்னு பார்க்குறப்ப காராமணி, சணப்பை, முயல் மசால், வேலி மசால், அது போக புல் வகையான கம்பு நேப்பியர் ஒட்டுப்புல், கினியா புல், கொழுக்கட்டை புல் இது போன்ற புல் வகைகளும் மிக சிறந்தது. இதெல்லாம் விரும்பி சாப்பிடும். வெள்ளாடுகளை வந்து மேய்ச்சலுக்கு அனுப்பும்போது கிட்டத்தட்ட 8 மணி நேரத்துலேருந்து 10 மணி நேரம் வரை மேய்ச்சலில் அனுப்புகிறப்ப அதில் இருக்க இலை தழைகளெல்லாம் பொருட்களையும் சேர்த்து சாப்பிடுது. அதற்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் வேண்டிய அளவில் கிடைக்கிறதில்லை. அதுதான் நான் முதலே சொன்னேன். அதுக்காக தான் இந்த மேய்ச்சல் தரை பராமரிப்பும் ரொம்ப ரொம்ப முக்கியம் வெள்ளாடு வளர்ப்பில். அது அப்படி மேய்ச்சல் நிலத்தில் மட்டும் நம்பி வளர்க்குறப்ப அதுக்கு வந்து அடர் தீவனமாக 200 முதல் 250 கிராம் அளவிற்கு அடர் தீவனம் கொடுக்குறதும் மிக மிக முக்கியம் வளர்ச்சிக்கு. அதுபோல் ஒரே வகையான தழைகளை மட்டும் கொடுக்கக்கூடாது. பல்வேறு வகையான தழைகளை கலந்து ஆடுகளுக்கு அளிக்கிறதுனால எந்த ஒரு ஊட்டச்சத்து பற்றாக்குறையும் ஏற்படாது. இப்போ பசுந்தீவனம் அதிக மகசூல் புரதச்சத்து நிறைந்த பசுந்தீவனம்னு பார்க்குறப்ப காராமணி, குதிரை மசால் மற்றும் வேலி மசால் இதெல்லாம் வந்து கூட நிறைய உற்பத்தி மழைக்காலங்களில் அதிகமாக உற்பத்தி இருக்கும்போது அதை வந்து அறுவடை செய்து கொஞ்சம் காய வைத்து தீவனமாக கொடுக்கலாம். அது போக இந்த வேர்க்கடலை, உளுந்து, பச்சைப்பயிறு இதெல்லாம் விவசாயிகள் சாகுபடி பண்ணுறாங்கன்னா அந்த விவசாயிகள்கிட்ட வந்து வெள்ளாடு வளர்க்குறப்ப இந்த மாதிரி பயிர்களினுடைய கழிவுகளெல்லாம் காய்ந்த இலை சருகுகளெல்லாம் காய வைத்து அதை சேமித்து தேவைப்படுறப்ப வெள்ளாடுகளுக்கு தீவனமாக அளிக்கலாம். கொட்டில் முறையிலையும் இப்போ வெள்ளாடு வளர்க்குறாங்க. அதுக்கு கிட்டத்தட்ட 50% புல் வகையும், அதாவது வீரிய ரக நேப்பியர் ஒட்டு புல், கொழுக்கட்டை புல், கினியா புல் சொல்கிற அந்த மாதிரி புல் வகைகள் ஒரு 50%மும், மீதம் உள்ள பங்கிற்கு பயிர் வகை, புரதச்சத்து நிறைந்த பயிர் வகைகள், வேலி மசால், குதிரை மசால், அகத்தி, சுபா புல் போன்ற மர வகைகள், இதெல்லாம் கூட பயிர் வகை குடும்பத்தை சார்ந்த மர வகைகள். அதனால் புரதம் அதிகமாக இருக்கும். கிட்டத்தட்ட 18-25% புரதம் இருக்கும். இந்த இரண்டையும் 50% புல் வகை, 50% பயிர் வகை பசுந்தீவனம், இல்லைன்னா மர இலைகள், இதை கலந்து கொடுக்குறப்ப ஒரு ஆட்டுக்கு நாலொன்றுக்கு 5 முதல் 6 கிலோ வரை இந்த பசுந்தீவனத்தை கொடுக்கலாம். இந்த மாதிரி கொட்டில் முறையில் வளர்க்கப்படும் ஆடுகளுக்கு முழு தீவனம் கொடுத்தும் பராமரிக்கலாம். அதாவது பசுந்தீவனம் வந்து பற்றாக்குறை இருக்குது அப்படிங்கிறப்ப அந்த மாதிரியும் செய்யலாம். இந்த குச்சி தீவனம்னு ஒரு தீவனமாக உற்பத்தி செய்தும் பிண்ணாக்கோட சேர்த்து உற்பத்தி செய்தும் அந்த மாதிரியும் கொடுக்கலாம். இப்போ நாளொன்றுக்கு வளர்ந்த ஆட்டுக்கு 2% முழு தீவனமும், வளரும் குட்டிகளுக்கு 500 கிராம் முதல் 1 கிலோ வரை முழு தீவனமும். முக்கியமாக வளரும் குட்டிகளுக்கான தீவன பராமரிப்பு முறைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 9 மாத வயது வரை இதை வந்து இறைச்சிக்காக வளர்ப்பாங்க. அதன் பிறகு வளர்ச்சி சற்று குறைகிறது. ஏன்னா அது அவற்றுக்கு மேய்ச்சலுடன் அதிகமான புரதம் நிறைந்த அகத்தி, சூபாப்புல், வேலி மசால், முயல் மசால் போன்ற பயிர் வகையை தீவனமாக கொடுக்கணும். இல்லைன்னா மர இலைகளையாவது கொடுக்கணும். அது மாதிரி கோடை காலங்களில் பார்த்திங்கன்னா வெள்ளாடுகளின் தீவன பராமரிப்பு மிக மிக முக்கியம். பொதுவாக அந்த காலங்களில் தான் தீவன பற்றாக்குறை ஏற்படுது. அப்போ வந்து நீங்கள் மழைக்காலங்களில் அதிகமாக விளையக்கூடிய புல்லெல்லாம் வெட்டி உலர் புற்களாக சிறிது காய வைத்து அல்லது ஊறுகாய் புற்கள், சைலேஜ் என்று சொல்லக்கூடிய ஊறுகாய் புல்லாக மாற்றி சேமித்து வைக்கும்போது அந்த ஊறுகாய் புல்லாம் எப்படி செய்கிறதுன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதுபடி சேமித்து வைத்து கோடை காலங்களில் பற்றாக்குறை இருக்கும்போது இதை வந்து வெள்ளாடுகளுக்கு தீவனமாக கொடுக்கலாம். இதோட மர இலைகளையும் சேர்த்து கொடுக்கணும். அப்போ தான் ஊட்டச்சத்து பற்றாக்குறை இருக்காது. தேவைக்கு தகுந்த மாதிரி அடர் தீவனமும் நாம் கொடுக்கணும். கால்நடை வளர்ப்புலன்னு பார்த்திங்கன்னா சுமார் 60-70% நம்ம தீவனத்துக்கு தான் செலவு பண்ணுறோம், மொத்த விவசாயினுடைய செலவு பார்த்திங்கன்னா. அதனால் கலப்பு தீவனம் மட்டும் அல்லாமல் தழை தீவனம் கொண்டு வெள்ளாடுகளை வளர்க்கும்போது நம்ம தீவன செலவை குறைக்கிறதுக்கு மிக மிக சாத்தியக்கூறுகள் உண்டு. ஒரு சின்ன ஆராய்ச்சி தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தில் செஞ்சதில் என்ன தெரிய வருதுன்னா, 25% புல், 75% மர இலைகள் அந்த மாதிரி மாறி மாறி கொடுத்ததில் 50% புற்களையும் 50% வெவ்வேறு விதமான தீவன தழைகள் மர இலைகளையும் சேர்ந்து கொடுக்குறப்ப இந்த வெள்ளாடுகளை வறட்சி 50% அதிகமாக 2 மடங்காக அதிகரித்ததை கண்டறியப்பட்டுள்ளது. அதனால் இதிலேருந்து என்ன தெரிய வருதுன்னா, நீங்கள் வெள்ளாடுகளுக்கு பல வகையான மர இலைகளையும் கலந்து தீவனமாக கொடுக்கணும். ஒரு 4லேருந்து 6 கிலோ ஒரு நாளைக்கு சாப்பிடுதுன்னா அது 2லேருந்து 3 கிலோ புல் வகைகள், பயிர் வகைகள், மிச்சம் 2 முதல் 3 கிலோ வந்து மர இலைகள் தீவனத்தை கண்டிப்பாக கொடுக்கணும். பொதுவாக வெள்ளாடுகள் வந்து மேய்ச்சல் நிலத்தை நம்பி வளர்க்குறதா நம்ம சொன்னோம். அதனால் மேய்ச்சல் நிலம் மேம்பாடு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பொதுவாக கிராமங்களில் மேய்ச்சல் நிலத்திலிருந்து தான் வெள்ளாடுகளுக்கு பசுந்தீவனம் கிடைக்கும். ரெண்டாவது, விவசாய நிலத்தில் இல்லை சமூக காடு திட்டம் அந்த மாதிரி நிலங்கள்லையும் தீவன சாகுபடி பண்ணலாம். இல்லை கிராம அளவில் தீவன வங்கிகள் அமைக்கணும். இது வந்து ஒரு முக்கியமான வேண்டுகோள். என்னென்னா, ஒவ்வொரு கிராமத்துலேயும் மேய்ச்சல் தரை, மேய்ச்சல் நிலங்கள் இருக்கும். பொதுவான ஏரிக்கரை, ரோடோரம், இல்லைன்னா நம்ம CPR என்று சொல்லக்கூடிய பஞ்சாயத்து நிலங்கள், இந்த மாதிரி அங்கே தான் மேய்ஞ்சிட்ருக்கோம் பொதுவாக. அந்த மாதிரி இடங்களிலெல்லாம் சுய உதவி குழுக்கள், தன்னார்வ குழுக்கள்லாம் இணைந்து ஒரு ஒற்றுமையான அடிப்படையில் ஏதோ ஒரு ஏற்பாட்டின் பேரில் தீவன வங்கி நல்ல பராமரிப்பு நிலத்தை வந்து சிறந்த ஒரு உயர்தரமான சத்துள்ள பசுந்தீவனங்கள் வளர்த்து வந்தால் அந்த மேய்ச்சல் தரை மேம்படும். அதனால் நீங்கள் வெள்ளாடு வந்து மேய்ச்சலுக்கு அனுப்புகிறப்ப அதிலேருந்து கிடைக்கக்கூடிய பசுந்தீவனங்கள் சத்துள்ளதாக இருக்கும். இது போக தீவன வங்கிகள் வந்து வேறு விதமாகவும் செய்யலாம். சைலேஜ் உற்பத்தி மையங்களை செய்யலாம். கோடை மாதங்களில் அந்த வைக்கோலெல்லாம் பேல்ஸ் ஆக்கி அதை வந்து சேமிக்கலாம். வேளாண் காடுகள் மாதிரி மேய்ச்சல் தரையிலையும் நம்ம செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது போன்று பல வகையான ஒரே ஒரு திட்டம் மட்டும் இல்லாமல் வெள்ளாடு வளர்ப்பில் மேய்ச்சல் தரையும் நல்ல ஒரு சத்துள்ள தீவனங்களை உற்பத்தி செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது போக கிராமம் முழுவதும் பார்த்திங்கன்னா நிறைய வயல் வரப்புகள் இருக்கும். இந்த வயல் வரப்புகள் எல்லாம் தீவன பயிர்கள், மேய்ச்சலுக்கு தகுந்த மாதிரியான கொழுக்கட்டை புல், அந்த மாதிரி புல்லெல்லாம் மரங்களையும் வளர்க்கலாம். சில தேர்ந்தெடுக்கப்பட்ட வயல் வெளிகள்லாம் பார்த்திங்கன்னா தீவன மரங்களை வளர்க்கலாம். கிளைரிசிடியா, அகத்தி, கொடுக்காப்புள்ளி போன்ற வேலி மசால் போன்றவைகள்லாம் வளர்க்கலாம். சில முக்கியமான புல் வகைகளை பற்றி சில குறிப்பு தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஏன்னா தனியாக நிலம் இருக்குது, நான் தனியாக பசுந்தீவனம் உற்பத்தி பண்ண போகிறேன் அப்படிங்கிற விவசாயிகளுக்கு, கால்நடை பண்ணையாளர்களுக்கு இந்த மாதிரி முக்கியமாக புல் வகை தீவன பயிர்கள் இருக்குது, தானிய வகை தீவன பயிர்கள் இருக்குது, பயறு வகை தீவன பயிர்கள் இருக்குது. இந்த புல் வகை தீவன பயிர்களில் பார்த்திங்கன்னா கம்பு நேப்பியர் ஒட்டு புல் அப்படிங்கிறது தான் சிறந்தது. கோ 6, கோ 5 அப்படிங்கிற இரண்டு ரகங்கள் மிக மிக சிறந்த ரகங்கள். அதுபோல் கினியா புல் வளர்க்கலாம். அது நிழலையும் தாங்கி வளரக்கூடியது. மாந்தோப்பு, தென்னந்தோப்புல எல்லாம் கூட அதை வளர்க்கலாம். அதுபோல் தானிய வகை தீவன பயிர்கள் பார்த்திங்கன்னா தீவனச்சோளம். இந்த பொதுவாக தீவனச்சோளம் ஒரு பருவ பயிராக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி இந்த தீவனச்சோளம் கோ 31 இல்லை கோ FS 29 என்ற இரண்டு ரகங்கள் வந்து பல அறுவடை, பல்லாண்டு பயிர் போல் நம்ம வெட்ட வெட்ட மருதாம்பு போல் வந்துக்கிட்டே இருக்கும். இது மிகச்சிறந்த ஒரு பயிர். இது வந்து மானாவாரியிலையும் வறட்சியும் கொஞ்சம் தாங்கி வளரக்கூடியது. கிட்டத்தட்ட ஹெக்டேருக்கு 160 டன் வரை நமக்கு பசுந்தீவன மகசூல் கிடைக்கும். வருடத்துக்கு ஒரு 6 அறுவடை பண்ணலாம். இதுவும் மிகச்சிறந்த ஒரு தானிய வகை தீவன பயிர். மானாவாரிக்கும் இது உகந்ததுன்னு சொன்னேன். அதனால் தீவன கம்பும் தீவன சோளமுமே மானாவாரிக்கு உகந்தது. தீவன கம்பில் வந்து கோ 8 அப்படிங்கிற ரகம் மிகச்சிறந்த ரகம். இந்த தானிய வகை பசுந்தீவன வகையும் புல் வகை பசுந்தீவனங்களுமே எரிசக்திக்கு மிக மிக சிறந்தது. நார்ச்சத்து அதிகமாக இருக்கும். ஆனால் புரதச்சத்து தேவை அப்படின்னு நான் முதலே சொன்னேன். அந்த புரதச்சத்துக்கு தேவையானது பயிர் வகை தீவனம். அதில் வந்து குதிரை மசால் கோ 3, கோ 4 மிக மிக சிறந்தது. குதிரை மசால் வந்து கொஞ்சம் குளிர் பிரதேசத்துக்கு தான் நல்லா வரும். ஆனால் நம்ம மற்ற இடங்களில் மற்ற நிறைய மாவட்டங்களில் தமிழ்நாட்டில் வந்து வேலி மசால் சிறந்ததாக வரும். கோ 2 என்றது ஒரு புதிய ரகம். கோ 2 வேலி மசாலா பயிர் செஞ்சு பயன்பெறலாம். புரதச்சத்து அதிகமாக இருக்குது. இல்லை எனக்கு பயிர் வகை பயிர்கள்லேயே ஓராண்டு பயிர் தான் தேவை, பல்லாண்டு பயிராக விட முடியாது நிலத்தை அப்படிங்கிறப்ப தட்டைப்பயிர் பண்ணலாம். கோ 9, கோ FC 8 அப்படிங்கிற ரகங்கள் மிகச்சிறந்தது. மேய்ச்சல் தரையில் சிறந்த ஒரு பயிர் வகை பசுந்தீவனம் வந்து முயல் மசால். அதுவும் மேய்ச்சல் தரையிலேயே நம்ம முயல் மசால் விதையை மழை காலங்களை விதைச்சா அது ஒரு புரதம் நிறைந்த மேய்ச்சல் தரையாக மாறும். அதுபோக தமிழகத்துக்குன்னு உகந்த பல தீவன மரங்களை கண்டறியப்பட்டுள்ளது. அதில் வந்து சூபாபுல், கிளைரிசிடியா மிக மிக முக்கியமானது. கொடுக்காப்பள்ளி, முருங்கை மரம், கல்யாண முருங்கை, சித்தகத்தி, வாகை, வேப்ப மரம் இதெல்லாம் மிக மிக சிறந்த ஒரு பசுந்தீவன மரங்கள். இந்த பசுந்தீவன மரங்கள் பயிர் வகை மரங்கள், பயிர் வகை அல்லாத மரங்கள்னு பிரிச்சுக்கலாம். பொதுவாக வெல்வேல், கருவேல், வாகை, சூபாபுல், கொடுக்காப்புளி, அகத்தி மற்றும் அச்சா மரங்கள் போன்றெல்லாம் பயிர் வகையை சேர்ந்தது. இதில் புரதச்சத்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அரச மரம், வேப்ப மரம், மலை வேம்பு, அத்தி மரம், இலுப்பை இதெல்லாம் பயிர் வகை அல்லாத தீவன மரங்கள். இதுவும் உபயோகப்படுத்தலாம். சூபாபுல், கிளைரிசிடியா, உதயன், கொடுக்காப்புளி மரங்கள்லாம் மிக மிக சிறந்தது. நான் வரப்பில் 1 மீட்டர் இடைவெளியில், அதிகபட்சமாக 2 மீட்டர் இடைவெளியில் தொடர்ச்சியாக நம்ம நட்டு வந்துட்டு 6 அடியில் வெட்டிக்கிட்டே இருந்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு வளம் குன்றிய மண்ணில் கூட இதை வளர்த்து வைக்கலாம். அப்படி பார்த்திங்கன்னா ஹெக்டேருக்கு ஒரு வருடத்துக்கு 40 டன் வரை நமக்கு மகசூல் கிடைக்கும். மானாவாரியாக இருந்தால் 15 டன் வரை தழை கிடைக்கும். இதனால் இதில் எளிதாக ஒரு 7 முதல் 8 ஆடுகள் வரை நம்ம எளிதாக பராமரிக்க முடியும். அதுக்குண்டான புரத சத்தும் கிடைக்கும். இல்லை விவசாய நிலங்களில் கூட பண்ணலாம். ஒரு விவசாயிக்கு வந்து மிக ஈடுபாடு இருக்குது அப்படின்னா கால்நடை தீவன மரங்களை என்ன பண்ணலாம், 4 முதல் 8 மீட்டர் இடைவெளியில் விவசாய நிலத்திலேயே பண்ணலாம். இடையில வந்து நிழல் வராத மாதிரி நம்ம வெட்டிக்கிட்டோம்னா நமக்கு தேவையான பயிரும் பண்ணிக்கலாம். இதுக்கு தீவன மரங்கள்லேருந்து வெள்ளாட்டுக்கு தீவனமும் எடுத்துக்கலாம். இது போக பிரதான விவசாய பயிருக்கு இடையூறு அளிக்காமல் இந்த மாதிரி செய்கிறது வந்து ஒரு முழு ஈடுபாட்டோடு செய்யணும். அப்புறம் வந்து விளைநிலங்களை வந்து என்னால் பயிர் செய்ய முடியலை அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்துடக்கூடாது. கண்டிப்பாக 6 அடியில் உயரத்தை வளராமல் வெட்டிக்கிட்டே இருந்தால் தான் ரொம்ப ரொம்ப நல்லது. வெள்ளாடு வளர்ப்பில் வந்து பசுந்தீவனங்கள், உயர் ரக பசுந்தீவனங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். மேய்ச்சல் மட்டும் நம்பி இல்லாமல் மேய்ச்சலோட பசுந்தீவன உற்பத்தியையும் பண்ணையில் சாத்தியமாக்கி வெள்ளாடு வளர்க்கும் போது தான் பலன் அதிகமாக இருக்கும். முக்கியமாக கருத்தில் கொள்ள வேண்டியது என்னென்னா, வெள்ளாடுகளின் எண்ணிக்கை, மேய்ச்சல் நிலத்தின் பரப்பளவு, மேய்ச்சல் நிலத்தில் உள்ள தீவன வகைகள், மேய்ச்சல் மேலாண்மை உத்திகள் இதெல்லாம் போக பசுந்தீவன சாகுபடிக்கான நிலத்தின் அளவு அந்த கிராமத்தில் எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு இதெல்லாம் ஆராய்ந்து வெள்ளாடு எவ்வளோ வளர்க்கணும், எவ்வளோ வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வளர்த்தோம்னா ரொம்ப எளிதாக லாபம் ஈட்ட முடியும். மேய்ச்சல் நிலங்களை மேம்படுத்தக்கூடிய எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் அது வெள்ளாடு வளர்ப்புக்கு லாபத்தை ஈட்டித்தரும். அதுபோல் வெள்ளாடு வளர்ப்புக்கு அதிக மகசூல் தரக்கூடிய சத்து நிறைந்த பசுந்தீவனங்களும் மர இலை தீவனங்களும் மிக மிக இன்றியமையாது. இதை மறக்கவே கூடாது. அதனால் விவசாயிகள் நல்ல சீரிய முறையில் வெள்ளாடு வளர்ப்பிற்கு 50% பல வகையான பசுந்தீவனம் மர வகைகளையும் 50% புல் வகை மற்றும் புரதம் நிறைந்த பயிர் வகைகளையும் கலந்து அளிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுபோக வேளாண் கழிவுகளையும் தீவனத்தோட தாது உப்பு சேர்க்கணும். இது மாதிரி ஒரே வகையான தீவனம் இல்லாமல் பல வகையான தீவனங்களை சேர்த்து பின்பற்றி இது போன்று வெள்ளாடு வளர்க்கும்போது குறைந்த தீவன செலவில் வேகமான வளர்ச்சியும் நிறைந்த லாபத்தையும் பெறலாம்.
என்ன மருதாணி அக்கா, வெள்ளாட்டிற்கான பசுந்தீவனங்கள் பத்தி சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி உழவியல் துறை பேராசிரியர் முனைவர் VM Sankaran அவங்க சொன்ன தகவல்களை கேட்டீங்களா? இப்ப புரிஞ்சுதா?
கேட்ட முத்தழகு, ஆனாலும் உன் மேல நான் கோவமா தான் இருக்கேன். இந்த தகவலை முன்னாடியே தெரிவிக்காம விட்டுட்டல்ல.
அக்கா, உங்ககிட்ட தெரியப்படுத்தாது என்னோட தப்பு தான். அதான் இப்ப தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல. இன்னைக்கு வெள்ளாடு வளர்ப்பு நம்ம பொருளாதாரத்தை உயர்த்துறதுல ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. அதுவும் நம்மள போல மகளிருக்கு சொந்த காலில் நின்னு வருமானத்தை பாக்குறதுக்கு உதவிகரமா இருக்கு.
ஆமா முத்தழகு, இவரு சொன்ன மாதிரி பசுந்தீவனங்களை நாமளே உற்பத்தி செஞ்சு கொடுத்தா வெள்ளாட்டு உற்பத்தியை அதிகரிச்சு நல்ல லாபம் பார்க்கலான்னு இப்ப புரியுது.
அப்பாடா அக்கா, இப்பவாது உங்க கோவம் போச்சா?
ஆ, கோவெல்லாம் போச்சு. ஆனா அடுத்த தடவை உன் பண்ணையில எது செய்யறதா இருந்தாலும் என்கிட்ட முன்கூட்டியே சொல்லிட்டு தான் செய்யணும், புரியுதா?
கண்டிப்பா மருதாணிக்கா, இனி எதுவுமே உங்ககிட்ட சொல்லாம நான் செய்யவே மாட்டேன்.
ஆடு வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம், வெள்ளாடு வளர்க்கலாம். ஆடு ஐயா வாங்க, அம்மா வாங்க, நாடெல்லாம் நாம் எல்லாம் நலம் பெறவே, ஏழைகளும் எளியோரும் வளம் பெறவே. ஆடு வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம், வெள்ளாடு வளர்க்கலாம். ஆடு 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 வளர்க்கலாம். ஆடு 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 வெள்ளாடு வளர்க்கலாம், வெள்ளாடு வளர்க்கலாம். ஐயா ஆடு வளர்க்கலாம்ல. ஆதி காலத்தில் அந்த நாட்களில் அண்டி அண்டி வாழத்தானே ஆடு வந்தது, வெள்ளாடு வந்தது. இந்த காலத்தில் ஏழ்மை ஒழிக்கவே ஏற்ற தொழில், ஏற்ற தொழில் ஆடு வளர்ப்புதான். ஏய், எங்களுக்கு ஏற்ற தொழில் ஆடு வளர்ப்புதான். ஆடு வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம், வெள்ளாடு வளர்க்கலாம். ஆடு ஐயா வாங்க, அம்மா வாங்க, கட்டுந்தறியிலே கட்டி வளர்க்கலாம், கொட்டில் முறையிலும் விட்டு வளர்க்கலாம். ஒத்த ஆட்டையும் ஒட்டி வளர்க்கலாம், மந்தையாகவும் கடையில் வளர்க்கலாம்.
அம்மா ஆட்டை வளர்த்து பாருங்க.
நம் தேச தந்தையாம் காந்தியடிகளும் தினம் தினம் குடித்தது இந்த ஆட்டுப்பாலுதான், தினம் தினம் குடித்தது இந்த ஆட்டுப்பாலுதான். நம் தேச தந்தையாம் காந்தியடிகளும் தினம் தினம் குடித்தது இந்த ஆட்டுப்பாலு தான். தினம் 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 குடித்தது இந்த ஆட்டுப்பாலு தான். ஆடு வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம், வெள்ளாடு வளர்க்கலாம். ஆடு ஐயா வாங்க, அம்மா வாங்க, ஐயா வாங்க, அம்மா வாங்க.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
பயிர் வகை பயிர்களில் நோய் மேலாண்மை. பயிர் வகை பயிர்களில் உளுந்து, பச்சை பயிறு, துவரை மற்றும் பனிப்பயிர்கள் அன்றாட வாழ்க்கை முறை உணவில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பயிர் வகை பயிர்களில் புரதம் 21 முதல் 25% இருப்பதால் சிறந்த உணவு பயிராக திகழ்கிறது. தமிழகத்தின் இத்தகைய பயிர் வகை பயிர்கள் சுமார் 6 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்படுகிறது. இப்பயிர்களில் நோய்களின் தாக்குதல் தட்பவெப்ப நிலையை சார்ந்து இருப்பதால் விளைச்சலில் இழப்பு ஏற்படுகிறது. துவரை போன்ற பயிர்கள் ஓராண்டு கால பயிராக சாகுபடி செய்யப்படும் சூழ்நிலையில் அதிக நோய் தாக்குதலுக்கு உள்ளாகி 23 முதல் 27% வரை பயிர்கள் பாதிக்கப்படுகின்றன. இத்தகைய பயிர்களில் தோன்றும் நோய்களை தட்பவெப்ப நிலையை கருத்தில் கொண்டு ஒருங்கிணைந்த பயிர் மேலாண்மையை கையாண்டால் அதிக விளைச்சல் பெறுவதற்கு வாய்ப்புள்ளது. உளுந்து மற்றும் பச்சை பயிரை தாக்கும் நோய்களை பற்றி தெரிந்து கொள்வோம். மஞ்சள் தேமல் நோய். இந்நோய் முங்ஃபின் மஞ்சள் தேமல் நச்சுயிரி என்ற கிருமியால் ஏற்படுகிறது. நோய் ஏற்படும் பருவத்தை பொறுத்து விளைச்சல் இழப்பு 10% முதல் 100% வரை இருக்கும். இந்நச்சுயிரி துவரை, பச்சை பயிறு, அவரை ஆகிய பயிர்களிலும் தோன்றும். இந்நோயால் பூ மற்றும் காய் பிடிப்பதில்லை. நோய் ஏற்பட சாதகமான தட்பவெப்ப நிலைகள். இந்நோயின் அறிகுறிகள் குளிர்ந்த காலநிலையில் அதிக அளவில் காணப்படும். வெள்ளையின் எண்ணிக்கை அதிக அளவில் இருக்கும் சூழலில் வைரஸ் பரவுவதற்கு மிகவும் சாதகமாக இருக்கும். இதன் அறிகுறிகளாவன: முதலில் இளம் இலைகளில் சிறிய மஞ்சள் நிற புள்ளிகள் தோன்றும். இவை விரைவாக அளவில் பெரிதாகி சிறிய மஞ்சள் நிற தேமல் அறிகுறிகளை உண்டாக்கும். நாளடைவில் இலைகள் முழுவதும் மஞ்சளாகிவிடும். பாதிக்கப்பட்ட பயிர்கள் தாமதமாக முதிர்ச்சியடையும். அவை குறைந்த அளவிலான பூக்கள் மற்றும் காய்களை கொண்டிருக்கும். காய்கள் அளவில் சிறியதாக உருமாறி காணப்படும். பயிரின் ஆரம்ப வளர்ச்சி பருவத்தில் நோய் ஏற்பட்டால் விதைகள் உருவாகும் முன்பே செடிகள் இறந்துவிடும். இதன் நோய் காரணி மற்றும் பரவும் விதமானது பெக்கோமா நச்சுயிரி குடும்பத்தை சார்ந்ததாகும். வெள்ளை ஈக்கள் மூலம் பரவும். இந்நச்சுயிரி களை செடிகளான Croton sparsiflorus, Acalypha indica, Eclipta alba மற்றும் இதர பயிர் வகை குடும்பத்தை சார்ந்த பயிர்களில் தங்கி வாழும் தன்மையுடையது. இதன் மேலாண்மை முறைகளாவன: தேமல் நோய் பாதிக்கப்பட்ட செடிகளை விதைத்த 45 நாட்கள் வரை அகற்ற வேண்டும். அதிகமான விதை அளவு உபயோகிப்பதன் மூலம் பயிர்களின் எண்ணிக்கை குறையாமல் பார்த்து கொள்ளலாம். களை செடிகளை அகற்ற வேண்டும். நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள உளுந்து மற்றும் பாசிப்பயிறு ரகங்களை பயிர் செய்யலாம். கோடை காலத்தில் அதிக தாக்குதல் இருப்பதால் ரபி பருவத்தில் பயிர் செய்யலாம். கலப்பு பயிராக உளுந்து அல்லது பாசிப்பயிறு பயிர்களுக்கிடையில் ஒவ்வொரு 15 வரிசைக்கு ஒரு முறை 2 வரிசை மக்காச்சோளம் அல்லது சோளம் அல்லது கம்பு பயிரை சாகுபடி செய்யலாம். மஞ்சள் நிற ஒட்டுப்பொறிகளை பயன்படுத்தி வெள்ளை ஈக்களை கட்டுப்படுத்தலாம். விதைகளை தயாமித்தாக்சம் 25 WG அல்லது இமிடாக்ளோபிரிட் 70 WS பூச்சிக்கொல்லிகளை கொண்டு விதை நேர்த்தி செய்ய வேண்டும். நோயை பரப்பும் வெள்ளை ஈக்களை கட்டுப்படுத்த தயாமித்தாக்சம் 25 WG அல்லது இமிடாக்ளோபிரிட் 17.8 SL அல்லது மித்தேல் டெமட்டான் அல்லது டைமெத்தோயேட் தெளிக்கலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி. சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.